என் தேவனின் வெளிச்சம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று நான் உம்மை விடுவதில்லை என்று சொன்ன தலைப்பிலே நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது, நான் உம்மை விடுவதில்லை. எலியா சொன்னார், ஆண்டவர் என்னை கில்காலுக்கு போகச் சொல்கிறார். என் வாழ்க்கையில் நிந்தையை மாற்றி போட்ட இடம் அந்த நாட்களில் வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, என் நிந்தையும் மாற்றி உன் நிந்தையும் மாற்றி நமக்கு விடுதலை கொடுக்கிற சாபத்தை ஆசீர்வாதமாக மாறுவதற்கு காரணம் அந்த கல்வாரி சிலுவைக்கு அடையாளமான அந்த நிந்தை மாற்றப்பட்டது போல கில்காலிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலையாக்கினார் என்று சொல்லி நேற்று நாம் பார்த்தோம். கில்கால் நிந்தை நீக்கப்பட்ட இடம். பின்பு அந்த எலியா அவர் கடந்து சென்ற இடம் என்னவென்றால் பெத்தேல் என்று வாசித்து பார்க்கிறோம். பெத்தேல் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமைக்கு ஏதுவாக யாக்கோபு எப்படி பெத்தேலுக்கு போனானோ அங்கே அவனுடைய சூரிய அஸ்தமனம் சூரிய உதயமாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆதியாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10 முதல் 22 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது பெத்தேலின் அனுபவத்தை நாம் பார்க்கிறோமே. பெத்தேல் என்றால் அது தேவனுடைய வீடு. இந்த நாளிலும் கூட நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய ஜனங்களே, தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சூரிய அஸ்தமனம் சூரிய உதயமாக மாற வேண்டுமானால் நாம் போக வேண்டிய இடம் பெத்தேல். ஆண்டவருடைய நாம் மையப்படுவதாக முதல் முதலாவதாக யாக்கோபை பெத்தேலிலே சந்தித்தாரே, எப்படி சந்தித்தார், எந்த சூழலை சந்தித்தார், நம்ம எல்லாருக்கும் வரலாறு தெரியும். ஈசாக்குடைய வீட்டில், ரெபெக்காவுடைய வீட்டிலே பிறந்த ரெண்டு பிள்ளைகள் ஏசா, யாக்கோபு. அண்ணன் தம்பி பிரச்சனை. தம்பியாகி யாக்கோபு அப்பாவை ஏமாற்றினான், அண்ணனையும் ஏமாற்றினான். சேஸ்திரபுத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான். அண்ணனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பொழுது அவனுடைய பேருக்கு ஏற்றபடி ஒரு ஏமாற்றுக்காரனாக இருந்தான். வீட்டிலே குழப்பம் வந்த பொழுது தன்னுடைய பிராணனுக்காக விலகி ஓடி தப்பி ஓடிக்கொண்ட பொழுது, இனி எங்கே போவேன், இதுவரைக்கும் இருந்த நல்ல அருமையான அப்பா அம்மா உறவை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலைமை, அண்ணன் தம்பி உறவை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுது வனாந்திரத்திலே தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்று சொல்லி ஆதியாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் 10 முதல் 22 வசனங்களை வாசித்து பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளை நிகழ்ச்சியை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையில உலக மனுஷர்கள் எல்லாரும் உங்களை கைவிடலாம். நான் நம்பினவர்கள் அப்பா அம்மா உடன்பிறப்புகள் உறவுகள் எல்லாம் நம்மை கைவிடலாம்.
கைவிடப்படக்கூடிய சூழ்நிலை தனித்திருக்கீங்களா? நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது ஆண்டவர் உங்களுக்கு பிரசன்னமாவார். யாக்கோபு நினைத்தான், என் வாழ்க்கை இதோட முடிந்தது, சூரியன் அஸ்தமிக்கிற ஒரு காலம் வந்துவிட்டது எண்ணினான். ஆனால் அந்த இடத்துல படுத்து ஜெபித்து தூங்கின போது கர்த்தர் அவனுக்கு ஒரு சூரிய உதயத்தை கொண்டு வந்தார். Sunset will be changed into sunrise. எப்படி மாறும்? ஒரு தெய்வீக சந்திப்பு, ஒரு டிவைன் என்கவுண்டர். தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குறதை அவன் கண்டான்னு பார்க்கிறோம். நாட்களையும் கூட மனித உறவுகள் எல்லாம் உங்களை கைவிடலாம். ஆனால் ஆண்டவரோடு கூட நீங்கள் தனித்திருக்கும் போது divine encounter, intimacy with God, தேவனை சார்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை மாற்றி என் ஜெப வீட்டிலே உங்களை மகிழ பண்ணுவேன்னு சொன்னவர் நம்மை மகிழ பண்ணி ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பூமிக்குரிய ஆசீர்வாதம் கொடுத்து எலியா மேலிருந்த அபிஷேகத்தை எலிசாவுக்கு தந்தது போல உங்களுக்கு தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.
என் தேவனின் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே.